வேங்கடநாதன் வரலாறு. உலக நன்மைக்கென கங்கையின் கரையில் காஷ்யபர், பிருகு போன்ற மகரிஷிகள் ஒன்று திரண்டு வேத கோஷம் முழங்க யாகம் வளர்த்தனர். நாரத முனிவர் யாகத்தின் பலன் அவிர்ப்பாகம் பெரும் தகுதியாக சாந்தமூர்த்தியாக இருக்க வேண்டும் என்றார். அதனால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகள் உறையும் மூ உலகங்களுக்கு பிருகு முனிவர் சோதிக்கச் சென்றதில் பிரம்மனும் சிவபெருமானும் சூழல் காரணமாக கோபப்பட்டதால் அவிர்வாகம் பெற தகுதி இழந்து விட்டதாக கூறி வைகுண்டம் நுழைந்தார். அங்கு பொய் உறக்கத்துடன் ஆதிசேஷன் மேல் இருந்த திருமால் மார்பின் மேல் உதைத்தார். அதற்கு அரங்கன் சினப்படாமல் முனிவர் பாதம் பிடித்தவாறு முனிவரின் காலில் உள்ள மூன்றாவது கண்ணை அழுத்திவிட்டார். எனவே முனிவரின் சிறப்பு சக்தி இழந்ததால் செருக்கையும் இழந்து தனது தவறையும் உணர்ந்தார். மும்மூர்த்திகளில் தாங்கள் மூன்று குணங்களையும் அடக்கி ஆள்கிறவர் என்று கூறி யாகத்தின் முடிவில் அவிர்வாகம் அவரை வந்து அடையும் என தெரிவித்து பூ உலகம் திரும்பினார். முனிவர் பெருமாள் மார்பில் மிதித்த பகுதி லக்ஷ்மி உறையும் இடம். அதனால் திருமகள் கோபமடைந்தார். பெருமாளின் சமாதானம் ஏற்காமல் வைகுண்டம் விட்டு விலகி பூமியில் கோதாவரி நதிக்கரையில் உள்ள கொல்லாபுரத்தில் குடில் அமைத்துக் கொண்டு மோனத்தவத்தில் மூழ்கினாள். வைகுந்தத்தில் லக்ஷ்மி தேவி இல்லாததால் வறண்டது. நாராயணன் மனம் சஞ்சலம் அடைந்து வேதனையுற்றார். தன் தேவியை பல இடங்களில் தேடிய பின் 7 மலைகளில் ஒன்றான நாராயணகிரி வந்து சேர்ந்தார். ஒரு பாம்பு புற்றுக்குள் ஆழ்ந்த உறக்கம் கொண்டார். நிலைமை குறித்து நாரதன் தன் தந்தை பிரம்மாவிடம் எடுத்துரைத்ததால் பிரம்மனும் சிவனும் பூவுலகில் திருமகளை சந்தித்தனர். பெருமாளின் பசிப்பிணியை நீக்க பிரம்மா பசுவாகவும் சிவன் கன்றாகவும் திருமகள் அதன் எஜமானியாகவும் உருமாறி அப்பகுதியை ஆண்ட சோழ மன்னனிடம் விற்றுவிடச் செய்தனர். அரசன் இடையர் தலைவன் வசம் பசுவையும் கன்றையும் பராமரித்து பால் கறந்து அளிக்கும் பொறுப்பை ஒப்படைத்தார். பசுவடிவில் இருந்த பிரம்மா நாராயணன் உறையும் புற்றுமேல் நின்று பால் பொழிந்து விடுவார். இதனால் நீண்ட நாள் பசு அரண்மனை கொட்டிலில் பால் கறக்காததால் அதனை கண்காணித்த போது பசு புற்றின் மேல் பால் கறந்த போது கோபமுற்று கோடாலியால் இடையன் தாக்க முற்பட்ட போது புற்றிலிருந்த நாராயணன் பசுவை காக்க எழுந்ததால் கோடாலி அரங்கன் தலையை தாக்க ரத்தம் பீரிட்டது. இதுவே அவரின் முதல் தரிசனமாகும். இது கண்டு பதறி கண்ணில் நீர் சொரிய தெளித்த இரத்த துளிகளுடன் அரசன் முன் நின்றது பசு. நிகழ்ச்சி நடந்த இடத்திற்கு அரசன் வந்தான். நாராயணன் சீற்றமடைந்து பேயாக மாறுமாறு சாபமிட்டார். சாபத்தால் பதறிய அரசன் மன்னிப்பு கோரியதால் சாந்தமடைந்த நாராயணன் முற்பவன் கர்மாவை எடுத்துக் கூறி சாப விமோசனமாக இதே சோழ வம்சத்தில் ஆகாச மன்னனாக பிறந்து அவரின் புதல்வியை தனக்கு மணம் செய்து கொடுத்து மாண்படைவாய் என வாழ்த்தினார். இடையனுக்கு மன்னிப்பு அளித்தார். இறைவன் காயத்தை கண்டு பரிதவித்த பிரகஸ்பதி காயம் நீங்குவதற்காக மருந்தை எடுத்துரைத்தார். அதன்படி செய்து காயத்தை ஆட்டிக்கொண்டார். நீண்ட காலம் புற்றில் வசித்த நாராயணன் தான் இருக்கும் இருப்பிடம் தேடிய போது மலைச்சாரலில் வராகமூர்த்தியின் ஆசிரமத்துடன் கூடிய திடலொன்று இருந்தது.
அங்கு சென்று வராகமூர்த்தியிடம் தன் கடந்த கால நிகழ்ச்சிகளை எடுத்துரைத்து தான் பொருளற்ற தரித்திர நாராயணன் ஆகிவிட்டபடியால் வாடகைக்கு பதிலாக தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களை முதலில் அவரை தரிசித்து நைவேத்தியம் காணிக்கை செலுத்துமாறு செய்கிறேன் என உரைத்தார். இதற்கு வராகமூர்த்தி ஒப்புக்கொண்டார். அங்கே முற்பிறவியில் யசோதையாக இருந்தவள் கண்ணன் வாக்குப்படி இப்பிறவியில் வகுலமாலை என்ற பெயரில் சிறந்த பக்தையாக ஆசிரமத்தில் இருந்தார். அவரை பெருமாள் கண்டபோது முற்பிறவி வாசனை காரணமாக கன்றை பார்த்த பசுவை போன்று தேவி உணர்ந்தார். பெருமாளும் தன் நிலைமையை எடுத்துரைத்து அவரிடம் தன்னை மகனாக ஏற்றுக்கொள்ள நெகிழ்ந்து கேட்டார். அதனை ஆனந்தத்துடன் ஏற்று ஸ்ரீனிவாசன் என்ற பெயருடன் வளர்த்து வந்தார். நாராயணன் சாபத்தால் பேயாக அலைந்து திரிந்து மன்னன் அதே சோழ வம்சத்தில் பிறந்து ஆகாசராசன் என்ற மன்னனாகிறான். அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாததால் குலகுரு சுகமுனிவரின் கட்டளைப்படி புத்திர காமேஷ்ட யாகம் நடத்தி யாக பூமியில் ஏர் உழும்போது உழவுச்சாலில் இருந்து கிடைத்த பெட்டியில் 1000 இதழ்கள் கொண்ட தாமரையில் ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. அதற்கு பத்மாவதி என்று பெயரிடப்பட்டு சிறப்பாக வளர்த்து வருகிறார். ராவணன் சீதையை சிறைபிடித்துச் சென்றபோது அக்னி அவனை வழிமறித்தார். உண்மையான சீதையை ராமன் தன் வசம் ஒப்படைத்துள்ளார் என இச்சகமாக பேசி தன்னுள் இருந்த வேதவதியை சீதையாக்கி அவனோடு அனுப்பி வைத்தார். சீதையை ராவணனிடமிருந்து பெற்று தன்னுள் வைத்து போற்றி பாதுகாத்தார். ராமன் ராவணனை வென்று சீதையை சிறை மீட்டார். பழி வந்து சேராதிருக்க சீதையை அக்னி பிரவேசம் செய்யச் சொன்னார். சீதை வடிவிலிருந்த வேதவதி அக்னிக்குள் புகுந்தாள். அக்னிக்குள் இரண்டு சீதைகள் இருக்க கண்டு ஆச்சரியமடைந்த ராமருக்கு நடந்த நிகழ்ச்சிகளை அக்னி எடுத்துரைத்தார். தன் பொருட்டு சீதையாக மாறி அசோகவனத்து சிறையில் வேதனைப்பட்ட வேதவதி மேல் சீதைக்கு அன்பு ஊற்றெடுத்தது. மேலும் வேதவதி நாராயணனை மணம் செய்ய ஆவல் கொண்டிருப்பது கண்டு அவளை மணம் செய்ய ராமனிடம் இறைஞ்சினாள். ராமன் ஏகபத்தினி விரதன் ஆனதால் மறுத்து கலியுகத்து வெங்கடாஜலபதியாக அவதரித்து வேதவதியை மணம் முடிப்பதாக வாக்களித்தார். அதே சமயத்தில் சேசாசலத்தில் வளர்ந்து வரும் வாலிப வயதை அடைந்த ஸ்ரீனிவாசன் அருகிலுள்ள அடர்ந்த கானகத்தில் வேட்டையாட சென்றபோது யானையைக் கண்டு விரட்ட அந்த யானை அருகிலுள்ள நந்தவனத்தில் புகுந்தது. யானை துரத்துவதைக் கண்டு பயந்து ஓடிய பத்மாவதியை ஸ்ரீனிவாசன் காப்பாற்றுகிறார். தன்னை காப்பாற்றியவர் யாரென்று அறியாமல் அவர் மீது காதல் கொள்கிறாள். ஸ்ரீனிவாசனுக்கும் பத்மாவதி மேல் காதல் ஏற்படுகிறது. வனத்தில் பார்த்த பெண் யாரென்று அறிய ஸ்ரீனிவாசன் குரத்தி வேடம் பூண்டு பத்மாவதியின் அரண்மனை நகர வீதிக்கு செல்கிறார். குறி சொல்லிய வண்ணம் விசாரிக்கவே அப்பெண் ஆகாச மன்னனின் மகள் பத்மாவதி என்று அறிகிறார். அதே வேளையில் மனக்கலக்கத்துடன் இருக்கும் தன் மகளின் கவலையை அறிந்து குறிபார்த்து சொல்வதற்கு நகர வீதியில் குறி சொல்லும் குரத்தியை அரசர் வரவழைத்து குறி கேட்க திருமால் மருமகனாக அமைவார் எனவும் திருமணம் முடிக்கவும் என குரத்தி வேடத்தில் இருக்கும் ஸ்ரீனிவாசன் உரைக்கிறார். அரசனிடம் வகுலாதேவி ஸ்ரீனிவாசனுக்கு பெண் கேட்கிறார். அதனால் அரசன் சுக மகரிஷியிடம் ஆலோசனை செய்த பின் ஒப்புக்கொள்கிறார்.
ஏழையான ஸ்ரீனிவாசன் திருமண செலவுக்கென குபேரனிடம் பத்திரம் எழுதி கொடுத்து கடன் வாங்கினார். கலியுகம் முழுக்க வாங்கிய கடனுக்கு வட்டியும் கலியுகம் முடியும் தருவாயில் அசல் முழுவதையும் திருப்பி அளிப்பதாக ஒப்புதல் அளிக்கிறார். தேவர்கள் முனிவர்களின் வாழ்த்துக்களுடன் பூமாரி பொழிய ஆகாச மன்னன் தலைநகரமான நாராயணபுரத்தில் வைகாசி மாதத்தில் வேள்வித்தி சாட்சியாக ஸ்ரீனிவாசன் பத்மாவதி கல்யாணம் சுபமாக நடைபெற்றது. திருமணம் முடிந்து தம்பதி சகிதமாய் சேஷாத்ரி மலை சென்று குடியமர்ந்து ஆனந்தத்துடன் இல்வாழ்வில் ஈடுபட்டார். இச்சமயம் நாரத முனிவர் கொல்லாபுரம் சென்று தியானத்தில் இருந்த திருமகளை எழுப்பி நிகழ்ச்சிகளை தெரிவித்தார். வெகுண்ட திருமகள் சேஷாத்திரி மலைக்கு சென்று ஸ்ரீனிவாசனைக் கண்டு ஏசினார். அப்போது நாராயணன் மதுரமான குரலில், ஸ்ரீதேவி, இந்த பத்மாவதி வேறு யாரும் அல்ல. ராமாவதாரத்தில் நீ சீதையாக இருந்தபோது வேதவதியாக இவள் கரத்தை பற்றி என் கரத்துடன் இணைக்க துடித்தாயே, நினைவில்லையா? அந்த வேதவதியே இந்த பத்மாவதி. கலியுகத்தில் ஸ்ரீனிவாசனாக வந்து ராமாவதாரத்தில் வாக்களித்தபடியே இவளை மணந்து கொண்டேன் என்றார். அது கேட்டு திருமகள் சினம் தணிந்து பத்மாவதியை பரிவுடன் நோக்கினாள். நாராயணனோடு அவளும் இருக்க இசைந்து ஸ்ரீதேவியும் பூதேவியும் பெருமாளின் இருபக்க மார்பில் அமர்ந்தனர்.